நம்முடைய துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டிலே பொறுப்பேற்றுக் கொண்டு தன்னுடைய முதல் சுற்றுப்பயணத்தை விருதுநகர் மண்ணுக்கு அழைத்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை நான் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சியினை பெறுகிறேன்.
தம்பி அவர்கள் இளைஞரணி பொறுப்பை ஏற்ற நேரத்தில் முதல் பாசறை கூட்டம் விருதுநகர் மாவட்டத்திலே தான் நடந்தது. அதே போல நாடாளுமன்ற தேர்தலுக்கு பரப்புரையும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்து வைத்தார்கள். இன்றைக்கு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல் அரசு நிகழ்ச்சியும் விருதுநகர் மாவட்டத்திலே நடக்கிறது. ஆக விருதுநகருக்கும் தம்பி உதய அவர்களுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த மண்ணிலே இருந்து அவர் தொட்டதெல்லாம் தொடங்கி இருக்கிறது.
வறுமை ஒழிப்பு, சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, மகளிர் நலன் உள்ளிட்ட பதிமூணு துறைகள்ல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குதுன்னு நான் சொல்லல, ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்ல, நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்தது. ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் துறை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்டரிஸ் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான் என்றும், இந்தியாவிலேயே அதிக அளவிலான வேலை வாய்ப்பினை தரக்கூடிய மாநிலங்கள், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான் என்று அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிவிக்கின்றது. இன்றைக்கு கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளோம். ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் திறமைகளும் கலைஞர்கிட்ட இருந்தது. அவர் ஒரு ஆல்ரவுண்டர். அதனால்தான் இந்த திட்டத்திற்கு அவருடைய பெயரை சூட்டினோம். எப்பொழுதும் யாராலையும் வீழ்த்த முடியாத ஒரு அரசியல் வீரனாக கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திகழ்ந்தாங்க. எனவே கலைஞருடைய பெயரால் இந்த விளையாட்டு உபகரணங்கள் இன்று வழங்கப்படுகின்றன. இவற்றை பெறக்கூடிய விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள், கலைஞர்களுக்கு இருந்த அத்தனை குணங்களையும் திறமைகளையும் நீங்களும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன்.